Hi guys, welcome back to another YouTube channel. So இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மினி பஸ். எனக்கு பின்னாடி நிற்கிற நல்லா பளிச்சுன்னு தெரிகிற இந்த ஒரு மினி பஸ். இந்த மினி பஸ் பார்த்தோம் அப்படின்னா சென்னையில் வந்து ப்ரைவேட் மினி பஸ்ஸஸ்க்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு வீடியோவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மினி பஸ் வந்து புதுசாகவே வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ரூட்டுக்காக. ஆனால் எந்த ரூட்டுன்னு இன்னும் சூஸ் பண்ணலை. இந்த மினி பஸ்க்கு எந்த ரூட்டில் ஆப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் முடிவு பண்ணலை. அப்படிப்பட்ட ஒரு மினி பஸ்ஸு இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, இன்னும் வந்து போர்டு கூட எழுதலை. ஸோ அப்படி ஒரு மினி பஸ் வந்து இங்கே ரெடியாக நிற்கிது. சரி, இதை பார்த்தேன், அப்படியே கேப்சர் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மினி பஸ்ஸஸ்லாம், இந்த ப்ரைவேட் மினி பஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்துன்னு வந்து இந்த இடத்துல தான் பார்க் பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல, காட்டுறேன் இடத்த. மக்களே, பளிச்சுன்னு நிற்கிது பாருங்கள் மினி பஸ். இன்னும் அந்த இது கூட ரெடி பண்ணலை. நம்ம பாட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். கண்ட்ராக்டர் டிரைவர் யாரையும் காணும். வந்தாங்கன்னா என்ன பதில் சொல்கிறது தெரியல. நம்ம லீகலான வீடியோஸ் தான் போடுறதா இருந்தாலும் பயமாக இருக்குது. இங்கே தான் நியாயத்துக்கு விடிவு காலம் கிடையாது. சரி, ஏன் தேவை பேசுவானே, நல்லா பளிச்சுன்னு இருக்குது. மினி பஸ்ஸஸ்லாம் கரெக்டாக இங்கே தான் எடுத்துன்னு வந்து பார்க் பண்ணுறாங்க. நம்ம கடைசியாக வீடியோ எடுக்கும்போதும் சரி இங்கே தான் பார்க் பண்ணாங்க. இப்போ வீடியோ எடுக்கும்போதும் இங்கே தான் பார்க் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெயின் ரோடு வந்து ஒரு ஈசிஆர் போகிற மெயின் ரோடு, ஈசிஆர் போகிற மெயின் ரோடு இது. கரெக்டாக இந்த மெயின் ரோடு வந்து அக்கறை, ஈசிஆர் அக்கறைக்கு போகிற மெயின் ரோடு. அந்த பக்கம் வந்தீங்கன்னா OMR, அந்த பக்கம் இருக்கிற மெயின் ரோடு வந்து மேடவாக்கம் போகிறது. ரைட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா திருவான்மியூர், லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா கேளம்பாக்கம்.
இன்டீரியர்ஸ் இதுதான். என்னப்பா இது, புதுசாக பில்ட் பண்ண மினி பஸ்ஸை ஷோரூமில் எங்கன்னா நிறுத்தி வைக்க வேண்டியது தானே, இங்கே கொண்டு வந்து பார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு கண்டக்டர் டிரைவர் யாருன்னு கூட தெரியல. இங்கே கண்டக்டர் டிரைவர் நானும் தேடு தேடுன்னு தேடுறேன், வீடியோ எடுக்கிறது பர்மிஷன் கேட்கலான்னு தேடு தேடுன்னு தேடுறேன், ஆளையும் காணோம். நம்ம பாட்டு எடுத்துகிட்டு இருக்கிறோம், என்ன நடக்க போகுது தெரியல. அதை எடுத்துகிட்டு கிளம்பிட வேண்டியது தான், நமக்கு ஒன்றும் இங்கே வேலை கிடையாது. நான் இப்போ ஆஃபீஸ் தான் போகிறேன், வேலைக்கு தான் போகிறேன். ரிட்டர்ன் வேலைக்கு போயிட்டு வரும்போது இந்த மினி பஸ் நிற்கிதா இல்லை என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். எனக்கு இங்கே கம்பெனி பக்கத்தில் தான், அதனால் வந்து ரிட்டர்ன் வந்து வரும்போது பார்த்தா தெரிஞ்சிடும் இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஓகே மக்களே, இதுதான் மினி பஸ். இதெல்லாம் ஒரு பெருமையாடா, ரோட்டில் போகிற மினி பஸ்லாம் எடுத்து வீடியோ எடுத்து போட்டுருந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா மேட்ரு அது இல்லை. நம்ம சென்னைக்கு புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்குன்ற போது நம்ம ஒரு யூடியூபருங்கிற ஒரு தாண்டி நம்ம வந்து அதை வீடியோ எடுத்து போட வேண்டியது நம்மளுடைய கடமை. யாரா நான் சாரி, வீடியோ எடுத்து <coughs> போட வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ அதை தான் நான் வந்து <coughs> பண்ணேன். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பை. நம்மளுக்காக புதுசாக ரெடி பண்ணியிருக்க மினி பஸ் இன்னும் இது வந்து பயன்பாட்டுக்கு கூட கொண்டு வரல. பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு இந்த மினி பஸ் கொண்டு வரல. நான் இதை ஏற்கனவே எனக்கு தெரியும் இந்த மினி பஸ் ஓடுது அப்படின்னு சொல்லி தெரியும் எனக்கு. சாரி, ஏற்கனவே இதை வந்து புதுசாக ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியும். இருந்தாலும் ஏன் இது இங்கே நிப்பாட்டி வச்சுருக்காங்க தெரியல. இங்கே பாருங்க, ஒரே தூசியாக. புதுசாக பில்ட் பண்ண பஸ்ஸை வந்து எங்கன்னா ஷோரூமில் பார்க் பண்ணியிருக்கலாம், நடு ரோட்டில் பார்க் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதனால தான் ஒரே இதுவாக இருக்குது. இன்னும் இப்போ தான் பெயிண்டிங்லாம் பண்ணியிருக்காங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா பெயிண்டிங்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது. அதுதாங்க இறங்கிடலாம் நம்ம. எக்ஸ்ட்ரா பெயிண்டிங்லாம் நிறைய பண்ண வேண்டியது இருக்குது இந்த மினி பஸ்ஸுக்கு. இன்னும் சிற்றுந்துங்கிறதே வந்து ஒழுங்காக இன்னும் எழுதலை, அந்த சைடில் அங்கெல்லாம் வந்து இன்னும் கரெக்டாக எழுதலை. இன்னும் நிறைய பெயிண்டிங் பண்ண வேண்டியது இருக்குது இந்த மினி பஸ்ஸுக்கு. ஸோ அதெல்லாம் முடிஞ்சோடனே வேறு லெவலில் மாறிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. ஸோ பார்ப்போம், ரெடி வெயிட் பண்ணி பார்ப்போம். வீடியோ இன்னும் முடியல, ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த மினி பஸ் இங்கே நிற்கிதுல, இன்னும் இது இங்கே தான் பார்க் பண்ணி வச்சுருக்காங்களா, அதை எடுத்துகிட்டு போகிறாங்களான்றதை நம்ம சாயந்தரமாக பார்ப்போம். இப்போ நான் ஈவினிங் கண்டினியூ பண்ணுறேன். பாய். எஸ், மினி பஸ் எடுத்துட்டாங்க. டைம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரே நிமிஷம். டைம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 11:48, கரெக்டாக 11:50 மணி. இங்கே தான் மினி பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. இப்போ இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.